Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஆன்மீக ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். இன்றைக்கி தேதி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய ஜனவரி மாதத்துடைய மூன்றாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் மார்கழியுடைய பத்தொம்போதாம் நாள். கிழமை இன்னைக்கு சனிக்கிழமை. இன்னைக்கான சனிக்கிழமை மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரமானது வருது. அதே போல் இன்னைக்கு பௌர்ணமியானது வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய மார்கழி பௌர்ணமி, மார்கழி திருவாதிரை நட்சத்திரம் ஒரு சிறப்பான நாளாக சொல்லப்படுது. இன்னைக்கு எந்த அளவுக்கு சிறப்பான நாள்னா, அனைத்து சிவ ஆலயங்கள்லையும் ஆருத்ர தரிசனம் என்று அழைக்கப்படக்கூடிய தரிசனம் காட்டக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ஸோ இந்த சிறப்பான நாளில் இன்று இரவு கடன் தீர ஒரு முக்கியமான பௌர்ணமி பரிகாரம் செய்யணும். அந்த பௌர்ணமி பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் அந்த பரிகாரத்தை வந்து தெரிஞ்சுக்க முடியும். அந்த பரிகாரத்தோடு நீங்கள் இன்றைக்கி வந்து மெயினாக வந்து ஆருத்ர தரிசனமும் பண்ணணும். உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போங்க. இன்றைக்கி ஆருத்ர தரிசனம் நடைபெறுவதை கண்குளிராக பாருங்கள். இந்த தரிசனத்துக்கு முதல் நாள் வந்து சிறப்பு அபிஷேகங்கள்லாம் நடந்திருக்கும். அந்த அபிஷேகத்தில் அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்தா அது நம்மளுடைய வாழ்க்கையை பெருமளவு வெற்றி பெற செய்திருக்கும். ஆனால் அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியாது இப்போ, ஏன்னா நேற்றே வந்து அபிஷேகம்லாம் நடந்து முடிஞ்சிருக்கும். இன்றைக்கி தரிசனம் மட்டும்தான். அதனால் தரிசனத்தையாவது கண்டுட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமேட்டு கடன் தீர இன்னைக்கு இரவு இந்த பௌர்ணமி பரிகாரத்தை செய்திடுங்க. சரி, இன்னைக்கு இரவு என்ன பௌர்ணமி பரிகாரம் செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். இது ஆல்ரெடி நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் இப்போ நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இது மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி, அதுவும் சனிக்கிழமை பௌர்ணமி. அப்போ கண்டிப்பாக இந்த பௌர்ணமியில் பரிகாரம் செய்வது உங்கள் லைஃப்பை வேறு லெவலில் மாற்றும். சரி, பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். இன்றைய தினம் நிறைந்த சனிக்கிழமை பௌர்ணமி நாள். இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருவாதிரை நட்சத்திரமும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சனிக்கிழமை என்று சொல்லப்படக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாளில் பௌர்ணமி நாள் வந்திருக்கு. ஸோ அறிவியல் ரீதியாக சொல்லப்படுமானால் இது ரொம்ப சிறப்பான நாள். ஸோ சனிக்கிழமை என்றால் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவானுக்கு உகந்த நாள். அதே போல் நிலவு வழக்கத்தை விட இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிலவின் வெளிச்சம் வழக்கத்தை விட பிரகாசமாக பூமியில் பரவும். இது அறிவியல் ரீதியாக சொல்லப்பட்ட உண்மைகள். ஆக மொத்தத்தில் இன்னைக்கு நம்மளுடைய பிரபஞ்சத்தில் நிலவின் ஒளியின் பேராற்றல் நிறைந்திருக்கக்கூடிய நாள். இந்த நாளில் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் அனைத்தும் சீக்கிரம் வந்து பலிக்கும். அந்த வகையில் உங்கள் கஷ்டங்கள் தீர இன்னைக்கு இரவு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஆன்மீக சார்ந்த ஒரு பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. ஸோ தெரிந்து கொண்டு மறக்காமல் பரிகாரம் பண்ணி பலன் பெறுங்க. ஸோ பௌர்ணமியான இன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் இது. சரி வாங்க பார்க்கலாம். எவ்வளவு நல்ல காரியம் செய்தாலும் சரி, பசியோடு இருக்கக்கூடிய ஒரு ஜீவனுக்கு பசியார உணவு போடக்கூடிய அன்னதானம் என்பது எதற்குமே ஈடு இணை இல்லாதது. ஸோ இன்றைய தினம் உங்கள் கைகளால் வாயில்லா ஜீவன்களுக்கு, பசியோடு இருப்பவர்களுக்கு முடிந்த உணவை தானம் செய்யணும். உதாரணத்துக்கு காக்கை குருவிகளுக்கு நெல் தானிய வகைகளை வாங்கி இரையாக மாலை நேரத்தில் போடலாம். ஏன்னா பறவைகள் மாலை நேரத்தில் இரை தேடி எடுத்துக்கொண்டு தன்னுடைய கூட்டுக்கு செல்லும். அப்போது நீங்கள் போடக்கூடிய இரை அதற்கு பசியை ஆற்றும். அந்த பறவையின் வாழ்த்து உங்களுடைய குடும்பத்திற்கு கோடான கோடி புண்ணியத்தை ஈர்க்கும். அதனால் இன்று மாலை நெல் தானிய வகைகளை வந்து பறவைகளுக்கு உணவாக அளிக்க பாருங்க. அதே போல் இன்னைக்கு மதியமோ அல்லது மாலை நேரமோ வீதிகளில் யாசகம் கேட்கக்கூடிய யாராவது இரண்டு பேருக்கு வயிறார ஏதாவது ஒரு உணவு வாங்கி தானம் கொடுங்க. அதிலும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இட்லி, தயிர் சாதம், வெண்பொங்கல் இப்படிப்பட்ட பொருட்களை இன்னைக்கு வாங்கி தானம் கொடுத்தால் நல்லது என்று சொல்லப்படுது. இன்னும் சொல்லப்போனால் கண்ணுக்கு தெரியாத ஈ எறும்புகள் எல்லாம் இரவில் இரை தேடி வரும். குறிப்பாக நம்ம வீட்டு நிலைவாசல் படியில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஈ எறும்புகளுக்கு நாம் தானம் செய்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்று இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக உங்கள் வீட்டு நிலைவாசலில் இரண்டு பக்கமும் ஒரு சின்ன துண்டு வெள்ளைக்கட்டிகள் அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது சர்க்கரை ஏதாவது ஒரு பொருளை தூவி விட்டு செல்லுங்க. ஸோ இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு இதை கொடுக்கும். குடும்ப தலைவி கையில் ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை வைத்து கொண்டு குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு எங்கள் குடும்பத்தை தொடரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று வேண்டி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மறுநாள் காலையில் நாளை நாள் வந்து நீங்கள் பார்க்கும்போது இந்த இனிப்பு பொருட்களை எறும்புகள் எடுத்து சென்றிருந்தால் அதோடு உங்களுடைய கர்ப்ப வினைகள் தீர்ந்தது, அன்றோடு உங்கள் கஷ்டம் கடன் சுமையெல்லாம் தீர்ந்தது என்று நினைத்து கொள்ளுங்க. பௌர்ணமியான இன்னைக்கு இரவு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது ஒரு எறும்பு நீங்கள் போட்ட உணவை எடுத்தாலும் நூறு எறும்புகள் அந்த உணவை சாப்பிட்டதற்கு சமமாகும். அதுதான் இந்த பௌர்ணமி அமாவாசை நாளில் மறைந்திருக்கக்கூடிய இறையாற்றலும் இறை சக்தியும் நேர்மறை ஆற்றலும் நேர்மறை சக்தியும். வார்த்தையால் சொன்னால் உங்களுக்கு இதெல்லாம் புரியாது, ட்ரை பண்ணுங்க. இன்று இரவு நான் சொன்னபடி நிலைவாசலை இனிப்பு பொருளை தூவி விடுங்க. மறுநாள் காலை அந்த பொருள் அதே இடத்துல இருந்தாலும் தவறு கிடையாது. நிலைவாசலை கூட்டும் போது கூட்டி பெருக்கி குப்பை தொட்டியில் போட்டு விடலாம். நேர்மறையான எண்ணங்களோடு அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்யாமல் இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கையோட நல்லது நடக்கும். ஸோ இதோடு நாளைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளைய ஞாயிற்றுக்கிழமை என்ன மாதிரியாக ஒவ்வொரு ராசிக்கும் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மேஷ ராசி. மேஷ ராசிக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இருக்கும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எளிதில் ஜீரணமாகாத பொருட்களை சாப்பிட வேண்டாம். கூடுமான வர வீட்டு சாப்பாட்டை சாப்பிடுவது நல்லது. அப்புறம் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு நாளை நாள் செலவுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும்.
பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வருமானத்தை விட செலவு எக்காரணத்தை கொண்டும் அதிகப்படுத்தக்கூடாது. சிக்கனம் தான் உங்கள் வாழ்க்கையை நல்வழிப்படுத்தும். அப்புறம் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு நாளை நாள் லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். வருமானம் பெருகும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் மன திருப்தி இருக்கும். சேமிப்பு உயரும். வீட்டுக்கு தேவையான பொன் பொருட்கள் வாங்கி மன மகிழ்ச்சி அடையலாம். நீண்ட தூர பயணங்கள் மனநிறைவாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அப்புறம் கடகராசி. கடகராசிக்கு நாளை நாள் மேன்மையான நாளாக இருக்கும். வேலை நேரத்திற்கு முடித்து விடணும். நல்ல ஓய்வு எடுக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு எளிதாக தீர்வு கிடைத்துவிடும். பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் கடவுள் உங்களுக்கு துணையாக இருப்பார். கவலைப்படாதீங்க. அப்புறம் சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்கு விவேகத்தோடு நடந்து கொள்ளும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருக்கணும். நேரத்தை வீணடிக்கக்கூடாது. வேலையிலையும் வியாபாரத்திலும் சுறுசுறுப்பு வெளிப்படும். ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் தேவை. வயிறு சம்மந்தப்பட்ட உபதைகள் வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் கன்னிராசி. கன்னிராசிக்கு நாளை நாள் தடைகள் தடங்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புது முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். அன்றாட வேலையில் கவனம் செலுத்த வேண்டும். அதிக பேச வேண்டாம். முன்கோபம் வேண்டாம். பொறுமை மிக மிக அவசியம் தேவை. அப்புறம் துலாம் ராசி. துலாம் ராசிக்கு நாளை நாள் அமைதியான நாளாக இருக்கும். பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லை. வேலையில் வியாபாரம் சரியாக நடக்கும். உங்களுடைய கடமையிலிருந்து தவற மாட்டீர்கள். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை காட்டணும். மாணவர்களுக்கு கல்வியில் சுறுசுறுப்பு வரும். அப்புறம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு நாளை நாள் சாந்தமான அமைதியான நாளாக இருக்கும். பெருசாக எந்த ஆர்ப்பாட்டமும் இருக்காது. வேலையிலும் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாணவர்கள் கூடாத நட்பிலிருந்து விலகியே இருப்பது நல்லது. அதிக நேரம் கைபேசி பார்க்காதீங்க. நேரத்தை வீணடிக்காதீங்க. அப்புறம் தனுசு ராசி. தனுசு ராசிக்கு நாளை நாள் சந்தோஷம் நிறைந்த நாளாக இருக்கும். உற்சாகம் நிறைந்த நாளாக இருக்கும். அன்பு வெளிப்படும். காதல் கைகூடும். திருமண வரை செல்லும். வேலையிலும் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவை பெறுவீங்க. வியாபாரத்தில் புது முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அப்புறம் மகர ராசி. மகர ராசிக்கு நாளை நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். சந்தோஷம் இரட்டிப்பாகும். நீண்ட நாள் பிரிந்த உறவுகளை சந்தித்து பேச வாய்ப்பு கிடைக்கும். வேலையிலும் வியாபாரத்திலும் சின்ன சோர்வு காணப்படும். நேரத்தை வீணடிக்காமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. அப்புறம் கும்பம் ராசி. கும்பராசிக்கு நாளை நாள் வெற்றி வாகை சூடுவீங்க. எதிலும் துணிச்சலாக செயல்படுவீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் போராடி பெற்றுக்கொள்வீங்க. அடுத்தவர்களுடைய உதவியை நாட மாட்டீங்க. கொஞ்சம் கர்வம் வெளிப்படக்கூடிய நாளாக இருக்கும். அப்புறம் மீனம் ராசி. மீனம் ராசிக்கு நாளை நாள் மன மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். நீங்கள் நினைத்த விஷயங்களை சாதித்து காட்டுவீங்க. புது முயற்சிகள் வெற்றி தரும். புது வேலை தேடி காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு அமையும். மனநிறைவான நாள். கொஞ்சம் அசதி வரக்கூடிய நாள். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு நாளை நாள் இருக்கும். ஸோ உங்கள் ராசிகளுக்கு ஏற்ப நாளைய ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலனையும் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன் இந்த வீடியோவில். ஸோ ஒரே வீடியோவில் ஆன்மீக ரீதியான பரிகாரமும் ஜோதிட ரீதியான தாள்களும் தெரிஞ்சுக்கிட்டது அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பரிகாரத்தையும் இந்த பலன்களையும் தெரிஞ்சு பலன் பெறுங்க.
இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் பலன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், பார்த்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன்பெறலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.